குரு பெயர்ச்சி பலன் 2025 மே மாதம் 14ஆம் தேதி இரவு குரு பயிற்சி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வர்றார். குரு பகவான் 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டுக்கு கும்பராசிக்கு போகிறதுனால நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். பொருளாதார முன்னேற்றம், பண வருமானம் அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாம் அருமையாக நடக்கும். குரு அருள் கிட்டும். ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருட குரு பயிற்சி நல்லதொரு பண வருமானத்துக்கும் வேலை வாய்ப்பை அதிகரித்து முன்னேறுவதற்கும் ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் தொழில் முன்னேற்றத்தில் நல்ல லாபம் கிடைப்பதற்கும் குரு அருள் புரிவார். அதே நேரத்தில் குருவுடைய பார்வை 5 7 9ஆம் பார்வையாக பார்க்கும்போது குரு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால துலாம் ராசியை 9ஆம் வீட்டை பார்க்குது. நல்ல யோகஸ்தானத்தில் குரு பார்க்கறதுனால அதிர்ஷ்டத்திலிருந்து பண வருமானம் கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், வேலை வாய்ப்பு அதிர்ஷ்டகரமாக அமையும், நல்ல ஊதிய உயர்வு கிடைக்கும், புதிய வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறதுக்கான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கும். மனதுக்கு பிடித்த பயணங்கள், பிரயாணங்கள், சுற்றுலா தலங்களுக்கு தேவையான செலவுகள், பொருளாதார முன்னேற்றங்கள் நடக்கும். நல்லதொரு குரு அருள் 9ஆம் வீட்டை பார்க்கறதுனால நல்ல பாக்கியஸ்தானத்தில் குரு பார்க்கிறார். அதே நேரத்தில் 7ஆம் பார்வையாக குரு லாபஸ்தானத்தை பார்க்குறார். தனுசு ராசியை இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். செய்தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். நல்ல வருமானம் இருக்குது. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு தொழில் ரீதியாகவும் அலுவலக பணியிலையும் வியாபாரத்திலையும் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல் வரும். நல்லதே நடக்கும், லாபகரமாக இருக்கும். அதே நேரத்தில் குரு கும்பராசியே பார்க்கறதுனால தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். மனது மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், உள்ளம் உற்சாகமாக இருக்கும். நடை உடை பாவனை தோற்றங்கள் நல்லதொரு முன்னேற்றத்துக்கு, பொருளாதார முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். தொழில் ரீதியாக கஷ்டப்பட்டு நிறைய முன்னேற்றம் அடைவதற்கு நல்லதொரு வாய்ப்புகள் இருக்கிறது. குரு அருள் பெற்று நல்லதொரு வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள்.